ரிஷபராசி நேயர்களே, எப்பவுமே நீங்கள் சுத்தமாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இயல்பிலே இருக்கும். உங்ககிட்ட பழகிறவங்கள்ட்டையும் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, குடும்பத்திலையும் நீங்கள் இது மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அதுக்கு முரணான விஷயங்கள் தான் கடந்த காலங்களில் ஒரு ரெண்டரை வருஷம் நீங்கள் பட்ட அவதி கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் இடத்துல சனி வந்தார், கர்மச்சனியாக இருந்தது. கர்மச்சனிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறையா வந்து துன்பங்களை தான் அதிகமாக கொடுத்துருக்கும். தொழில் ரீதியான பிரச்சனைகளையும் சரி, குடும்பத்தில் யாராவது பெரியவங்களோட இழப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் யார் மேலே பாசம் வச்சீங்களோ அவங்கள இழக்கிறது, பிரியறது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நிறையவே நடந்தது. ஏன்னா ஜென்ம குரு நடந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு யோகமான ஆண்டா வருது. குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு வருமானத்தை பெருக்க போறாரு. நிறைய விஷயங்கள்ல குடும்பத்துல உங்களை புரிஞ்சுக்க கூட்டு திரும்ப வரக்கூடிய சூழ்நிலைகள் உங்க குடும்பத்தினருக்கு கண்டிப்பா வரும். உங்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிற கூடிய ஆட்கள் உங்களை சந்திப்பாங்க. எப்பயுமே பிரச்சனை என்னன்னா புரிந்து கொள்ளாத மனிதர்கள்னாலதான் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள்ங்கிறது வரும். அதனால இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு குருபலமா இருந்தாலும் சரி, சனி லாபத்துக்கு வராரு. உங்களுக்கு நீங்க இருக்கிற வேலையில இருந்து ஒரு புது வேலை கிடைக்கும். அது வேலையில ஒரு திருப்திகரமான ஒரு விஷயங்கள், நீங்க எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அல்லது வந்து குடும்பத்திலையும் வந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டுங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுல கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். நல்ல தொழில் அமையும். ராகு வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு போறனால வெளிநாடு வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்புல வந்து நாள் வரைக்கும் முடக்கமா இருந்தது, நல்ல ஒரு படிப்பை கண்டிப்பா அது கொடுக்கும். நல்ல ஒரு இனிமையான ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து மகாலட்சுமியை வழிபாடுங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பரிகாரமா இருக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க மல்லிகை பூவால மகாலட்சுமியை அலங்காரம் பண்ணணும், அபிஷேகம் அர்ச்சனைகள் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வெள்ளத்தை வந்து எறும்புகளுக்கு நீங்க போடுறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம். ஏன்னா வந்து அந்த எறும்புகள் வந்து உணவு அருந்தினாவே உங்களுக்கு பிடித்த கஷ்டங்கள் தோஷங்கள் போயிடும். இந்த ஆண்டு வந்து மிகச்சிறந்த ஆண்டா வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. மிதுனராசி நேயர், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பலவிதமான மாறுதல்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அதற்கு காரணம் வந்து ஜென்ம குரு உங்களுக்கு வராரு. ஜென்மத்துல குரு வந்தாவே வந்து உங்களோட எண்ணம், செயல்பாடுகள், இத்தனை ஆண்டுகள் உங்க வாழ்க்கையில எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்களோ அதை வந்து மாற்றிக்கக்கூடிய ஆண்டுகளாக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு இருக்க போகுது. மிகச்சிறந்த ஆண்டு. நீங்கள் எதிர்பாராத ஒரு நன்மையை பெற போறீங்க. அது வந்து கண் கண்டிப்பாக வந்து நடக்கும். ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. பத்தாம் இடத்துல சனி போறனால உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக இடமாற்றத்தை நீங்கள் அடைய போறீங்க. அதே நேரம் வந்து இந்த பத்துல சனி போறனால குடும்பத்தில் இருக்க பெரியவங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இது கர்மச்சனி. அதனால அவங்க மேலே ஒரு அக்கறை எடுத்துக்கங்க. அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சம் கேர் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக அது இருக்கும். அதே நேரம் ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்களுக்கு அது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஏன்னா ஜென்ம குரு வந்தாவே மன உளைச்சலாகி கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ மாறி சிறப்பான ஆண்டா இருக்கிறதுக்கு இந்த ராகு வந்து உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா வந்து எதுக்குமே டக்குன்னு விரக்தி அடையாதீங்க. வாழ்க்கையில அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன சண்டைகள் இருந்தா அதெல்லாம் வந்து பெருசுபடுத்தாதீங்க. சண்டை போடலன்னா அவங்க புருஷன் பொண்டாட்டியே இல்லை, அதை புரிஞ்சுக்கங்க. அதனால நீங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்ல முறையில நீங்க இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து ஒரு சிறப்பான ஆண்டா உங்களுக்கு இருக்கும். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறந்த பரிகாரம் வந்து அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுறது ஒரு பெருத்த யோகத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு அவர் மூலமா கிடைக்கக்கூடிய அத்தனை ஆசிகளும் மிதுனராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால அவரை கெட்டியா புடிச்சுக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க வந்து அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுறது ஒவ்வொரு ஆண்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும்.